எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் இந்த பேப்பரை வந்து ஜூனியர் விகடன் பேப்பரு இது ஃபேக்கு, இது ஃபேக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த பேப்பர் இப்போ எல்லா பக்கமும், அதாவது இந்த புக்கு ஜூனியர் விகடனுடைய இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கிடைக்குது, தெரியுதுங்களா? கோயம்புத்தூர் சைடுலலாம் வந்து நிறைய பேர் எனக்கு கிடைக்கல, எனக்கு வந்து அங்கே போய் ஷாப்பில் கேட்டோம் இன்னும் வரலன்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூனியர் விகடன் புக்கில் இங்கே ஒரு தேதி போட்டிருக்காங்க. இந்த தேதி உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. இந்த தேதி வந்து எங்கே காமிக்கலாம், எப்படி காமிக்கலாம்? இங்கே ஒரு தேதி இருக்கா? இந்த தேதி என்ன போட்டிருக்கு உங்களுக்கு கிளியராக தெரியுதா? இதை நான் ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். தெரியுதுங்களா? என்ன தேதி போட்டிருக்குன்னா இந்த தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. கீழே வார இருமுறை அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ வாரம் இருமுறைன்னா என்னன்னா அடுத்த எடிஷன் வரக்கூடியது பதினாலு ஏழு, பதினாலாம் தேதி இந்த மாதம், இந்த பதினாலாம் தேதி இந்த மாதம் ஏழாவது மாதம் அடுத்த ஒரு எடிஷன் என்ன ஆக போகுதுன்னா ஜூனியர் விகடன் புக்கு வரப்போகுது. இது வந்து ஆன்லைன்ல எல்லா வார இதழும் எல்லா மாத இதழுமே இப்போ ஆன்லைன்ல நமக்கு எல்லா நியூஸ் பேப்பருமே வந்து டெல்லி பேப்பர் கூட உங்களுக்கு ஆன்லைன்ல வாசிக்க முடியும். நீங்க ஆன்லைனுக்குள்ள ஜூனியர் விகடனுடைய வெப்சைட்குள்ள போனீங்கன்னா இந்த புக்குக்கு அவங்க சொல்றது என்னன்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதாவது பெய்டு மெம்பரா ஆகணும். ஒரு பாதி ஆர்டிக்கல் படிக்க முடியுது, ஒரு பாதி கூட இல்லை, ஒரு ரெண்டு பேரா மூணு பேரா படிக்கிற அளவுக்கு போட்டிருக்காங்க. அதுக்கு மேல நீங்க படிக்கணும்னா நீங்க வந்து பெய்டு மெம்பரா ஆச்சுன்னா தான் படிக்க முடியும். அதனால வந்து நீங்க ஆன்லைன்ல வந்து ஆல்ரெடி பப்ளிஷ் ஆயிடுச்சு. இதை காமிக்கிறேன் பாருங்க. ஆன்லைன்ல ஆன்லைன்ல ஆல்ரெடி பப்ளிஷ் ஆயிடுச்சு. ஆனா அதை பார்க்க உங்களால் முழுசா படிக்க முடியல. ஒன்று நீங்க ஆன்லைன்ல நீங்க பே பண்ணி இந்த புக்கை வாங்கணும். அதாவது ஆன்லைன்ல வந்து நீங்க அந்த எடிஷனுக்குள்ள போகணும் விர்ச்சுவலா படிக்கிறதுக்கு. இல்லைன்னா நீங்க போய் பிசிக்கலா இதை வந்து நம்ம புக் ஸ்டாலில் புக் ஷாப்பில் வாங்கிக்கலாம். டெய்லி பேப்பர்லாம் விற்கக்கூடிய கடையில வாங்கிக்கலாம். இப்போ அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா இதை பாருங்களேன், ஹெட்லைன் பாருங்க. இந்த ஹெட்லைன் கண்ணுக்கு தெரியுதா? நிறைய பேர் பதினாலாம் தேதின்னு போட்டிருக்கு. இந்த பேப்பரே, இந்த இந்த நியூஸே தப்பு, இந்த புக்கே வந்து இவங்களே கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க, ஃபேக்காக போட்டிருக்காங்க, இது உண்மை கிடையாது, இது உண்மை கிடையாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து பரப்பிட்டு வராங்க. இதில் போட்டிருக்கிற செய்தியை நான் வந்து உங்களுக்கு படிக்கிறேன். இப்போ படிக்கிற படித்து இதனுடைய இதனுடைய பிடிஎஃப் காப்பியாக வேணும் அப்படின்னாலும் கூட யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான் ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு யாருக்காவது வேணும்னா இதையே நான் அப்படியே உங்களுக்கு ஸ்கேன் பண்ண காப்பியே உங்களுக்கு நான் அனுப்பிச்சு விடுறேன். ஸோ இதுதான் இப்போ வந்து எல்லா தரப்புமே வந்து தப்பு, இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடு தவறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தரப்புமே காவல்துறையே சொல்லியாச்சு. இந்த புக்லயே இந்த ஆர்டிக்கிள்லயே போட்டிருக்கு, காவல்துறை தானாக முன் வந்து இந்த கேஸை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு, சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் படிக்கிறேன். இதே மாதிரிதான் நம்மளுடைய இப்போ அவருக்கு வந்து பெயில் வந்து சட்டம் யாருக்குமே என்ன பண்ணாதுன்னா சாதகமா போகாது. சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறது வாய்மையே வெல்லும். கடைசியில என்ன யார் வேணா என்ன வேணா பொருள் பண்ணலாம், யார் வேணா என்ன வேணா போய் சொல்லலாம், வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது தான் உண்மை. கடைசியில உண்மைதான் வெல்லும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இவருக்கு வந்து பொருளாதார குற்றவியல்ல வழக்கு பதியப்பட்டதுல இவருக்கு ஏன் ஜாமீன் கிடைக்கல அப்படின்னா, ஜாமீன் கொடுக்கிற மாதிரியான வழக்கு இவர் மேல இவர் இருக்கக்கூடிய அலிகேஷன்ல ஜாமீன் கொடுக்கிற மாதிரியான சூழ்நிலை இல்லை. அதனாலதான் இவருக்கு வந்து ஜாமீன் வந்து கேன்சல் ஆயிருக்கு. ஒண்ணு, அந்த ஜாமீன் கேட்டுட்டு இருக்கிற காலகட்டத்துல இவர் வந்து லாஸ்டா நம்ம எம்டி அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார் இல்லைங்களா, அந்த வீடியோ வெளியிடும்போது நீங்க ரெண்டு நிமிஷம் அவரே வந்து ஆஹ் தன் உருவத்தை அதாவது தன் பேச காமிச்சு நான் பேசிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் என்னால் ரொம்ப நேரம் பேச முடியல, நான் ஃபர்தரா உங்களுக்கு வாய்ஸ் வாய்ஸ் ஓவர்லேயே உங்களுக்கு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஸோ இந்த சூழ்நிலையிலையும் என்னுடைய முகத்தை உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அவர் சொல்றது என்னன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ லாஸ்டா போட்டதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோவில் நான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போறேன், அந்த முடிவை எடுத்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் வந்து இன்னைக்கே சொல்றேன். தினமும் ஒரு வீடியோ போடுவார் இல்லையா, ஒரு வீடியோ போட்டேன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுவாரு. ஆனா அந்த வீடியோவில் நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே உங்களுக்கு என்ன பண்றேன், இன்னைக்கே நான் எடுத்த முடிவு என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த வீடியோ போடுறாரு. அந்த அடுத்த வீடியோவில் போடுறதுல எடுத்தோன்னு என்ன சொல்றாரு, என்னால இதுக்கு மேல ஓடி ஒளிய முடியல, நான் எத்தனை நாள் தான் ஓடி ஒளியறது, டைரக்டர்ஸும் சேர்ந்து என் கூட இப்போ தலைமறைவா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ தலைமறைவா இருக்கிற அளவுக்கு ஓடி ஒளியக்கூடிய அளவுக்கு அவரு என்ன சூழ்நிலை, என்ன தவறு செய்தார், இது மக்களுக்கு புரியுதா இல்லையா? இப்போ அவர் வந்து ஆஹ் வெளியே வந்தா அவர் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கங்கிற ஒரு நபர் தானே தலைமறைவா இருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்க மேல வந்து ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்குக்கு அவர் வந்து பதில் சொல்ல வரணும். அவரை வந்து என்கொயரிக்கு கூப்பிடுறாங்க. என்கொயரிக்கு கூப்பிட்டு அவரு ஆளு அப்ஸ்காண்டு அப்படின்னா தானே தேடுவாங்க இல்லையா? இவர் அப்ஸ்காண்ட் ஆக வேண்டிய தலைமறைவா போய் இருக்க வேண்டிய நிர்பந்தமோ சூழ்நிலையோ என்ன ஏற்பட்டுச்சு? இவரை சார்ந்து இருக்கக்கூடிய இவருடைய டைரக்டர்ஸ் டைரக்டர் கூட இருக்காங்க இல்லையா, அந்த டைரக்டர் எல்லாருமே எல்லாருமே தலைமறைவா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எந்த தவறும் செய்யல, சட்டவிரோதமான எந்த ஒரு செயலும் ஈடுபடலை, மக்களுக்கு நன்மை செய்யத்தான் அவர் எல்லா வேலையும் செஞ்சாரு. மக்களுக்கு முப்பத்தாறு மாசம் தொடர்ந்து பணம் கொடுத்து கொண்டே இருந்தாரு இல்லையா? அப்படி இருக்கிற நபர் ஏன் தலைமறைவாக போய் இருக்கணும்?
இல்லையா? மக்களுடைய என்ன சொல்றது, நிறைய பேர் நம்ம சொல்ற கால் பண்ணி பேசுறவங்கெல்லாம் அவரு வந்து என்ன ஓடி ஒளிஞ்சாரா, அவர் இங்கதானே இருந்தாரு, இங்கதான் இருந்தாரு, அவர் ஓடி ஒளிஞ்சுதான் இருந்தாரு, இதுக்கு மேல ஓடி ஒளிய முடியாது. ஏன்னா அவர் சொல்றது என்னன்னா, அந்த நிறுவனத்தை மறுபடியும் நான் ரீஸ்டார்ட் பண்ணணும்னா நான் போய் அதை அட்டன் பண்ணி சரண்டர் ஆகி அந்த வழக்கு என்னன்னு நான் சந்திச்சாதான் என்னால் அதை பண்ண முடியும், ஓடி ஒளிஞ்சிருந்தா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு இல்லையா? அப்போ இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாம் தவறு, இப்போ தவறை திருத்துறதுக்காக அவர் உள்ள போயிருக்கிறார். என்ன விளக்கம் சொல்லி, ஓகே நான் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு மேல நான் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தின் முன்னாடி அவரு போய் விளக்கம் சொல்றதுக்காக உள்ள போயிருக்காரு. இல்லைன்னா அவர் ஓடி ஒளிய வேண்டிய கட்டாயமோ நிர்பந்தமோ அவர் எதுக்காக ஏற்படுது? நல்லா வந்து இந்த இடத்துல மக்கள் யோசிக்கணும். இப்போ அப்ளைனரா இருக்கக்கூடியவங்க, ரெண்டு வருஷமா இருக்கிறவங்க, மூணு வருஷமா இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் நீங்க என்ன சொன்னாலும் அவங்க வந்து இதை வந்து மைவி த்ரீ நல்ல கம்பெனி தான், நல்ல கம்பெனி தான், பணம் வந்துடும் பணம் வந்துடும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வேற வழி கிடையாது. அதுதான் அவங்களுக்கு கீழே உள்ளவங்களை சமாளிக்கிறதுக்கு உண்டான வழி அதுதான். அவங்களே மைவி த்ரீ எல்லாம் பணம் கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, டவுன்லைன்ல இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி இவங்க நான் ஆச்சு நான் பாத்துக்கிறேன் நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு இவங்களுடைய பேஸ் வேல்யூவை காமிச்சு உள்ள பணத்தை போட்டிருக்காங்க இல்லையா, அந்த நபர்கள் எல்லாம் இவங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்போ. ஏன்னா டைரக்டர் யாருமே இல்லை, ஓனர் யாருமே இல்லை. ஓனர் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்களுக்கு தெரிந்தது யாருன்னா இவர்களுடைய என்ன சொல்றது ஆஹ் அப்ளைனர் தான் இல்லையா? அந்த சீலிங் அச்சீவ் பண்ணாங்க இல்லையா, அவங்க தான் வந்து இவங்களுக்கு தெரியும். ஒருத்தர் ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னா யாரை முன் நின்று யாரை அவங்க உள்ள கொண்டு வந்தாங்களோ அவங்க யாருக்கு பதில் சொல்லணும்? அவங்க தானே பதில் சொல்லணும். இப்போ அவர்களே வந்து மைவி த்ரீ வந்து பணம் கொடுக்காது, இதுக்கு மேல பணம் வராது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்ககிட்ட பணம் கேட்பாங்க. எனக்கு பணம் நீங்க தான் கொடுக்கணும், நான் லோன் வாங்கி போட்டிருக்கேன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்க குழுவில் வாங்கி போட்டிருக்காங்க, வந்து குழுவுக்கு கடன் கொடுக்கக்கூடிய நிறைய ஸ்மால் ஃபைனான்ஸ் இருக்கு பாருங்க, அதுல வாங்கி போட்டிருக்கிறாங்க, பேங்க்ல லோன் வாங்கி போட்டிருக்கிறாங்க, லேண்டை வச்சு போட்டிருக்கிறாங்க, ஜொல்லை வச்சு போட்டிருக்கிறாங்க. இது எல்லாம் அவங்க இப்போ அந்த பணத்துக்கு வட்டி கட்ட முடியாம தடுமாறிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் யாரு, இந்த அப்ளைனரா இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ அவர்களை சமாளிக்கணும். சில பேரு அவர்களுடைய இஎம்ஐக்கு வந்து அப் அப்ளைனரா உள்ளவங்க எல்லாம் இஎம்ஐக்கு இவங்க பணம் கட்டிட்டு இருக்கிறதெல்லாம் கூட சில பேர் வந்து வீடியோலயே சொல்றாங்க. என்னுடைய கீழே டவுன்லைன்ல உள்ளவங்களுக்கு மூணு மாசம் இஎம்ஐ நான் கட்டியிருக்கிறேன், பதினோராயிரத்தி அறநூறுவா சம்திங் நான் கட்டியிருக்கிறேன். அப்புறம் இன்னொருத்தர் அதே மாதிரி சொல்றாரு, என்ன டவுன்லைன்ல உள்ளவங்களுக்கு நான் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யாரு பாதிக்கப்படுறது? உங்களுக்கு உங்களுக்கு நீங்க வந்து அவருக்கு டவுன்லைன்ல உள்ளவங்க சப்போர்ட் பண்றீங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்களா? இல்ல எல்லாருமே சப்போர்ட் பண்ண வேண்டிய இந்த நிர்பந்தத்துக்கு யார் ஆளானது சொல்லுங்க? இதெல்லாம் நமக்கு தேவையா?
நம்ம போறோமா, நம்ம உழைக்கிறோமா, வருமானம் பொருளீட்டுறோமா, அதை நம்ம வாழ்வாதாரத்தை நடத்துறோமா, இதுக்குள்ள போகாம தேவையில்லாம இது மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள போய் இன்னொருத்தங்களுக்கு பணத்தை கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுல நீங்க மும்முரமா இருந்து பணத்தை கலெக்ட் பண்ணி கொடுத்து அந்த பணத்தை என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க, ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க, ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க, இதையே தான் மக்கள் சொல்றாங்களே அல்லாம எப்படி கொடுக்குறாங்க, எப்படி அவங்களால கொடுக்க முடியுது, எங்க இருந்து அவங்களுக்கு வருமானம் வருது, இதையெல்லாம் யோசிச்சு யாருமே செயல்பட இங்க தயாரா இல்லை. இப்போ சூழ்நிலை என்ன அப்படின்னா, இவர்கள் போய் கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு போய் சத்யானந்த அவரை, திரு சத்யானந்தம் அவர்களை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பெரும் சிக்கல்ல சிக்க விட்டுருக்குறாங்க. அதாவது யார் மேல கேஸ் கொடுத்துருக்குறாங்க? திரு சத்யானந்தா கேஸ் கொடுத்தவர் மேல இவங்க போய் கேஸ் கொடுக்க போய் இந்த மைவித்திரி கம்பெனியில என்னென்னலாம் பிளான்ஸ் இருக்கு, நான் எப்படிலாம் வாங்கிட்டு இருக்கேன்னு இவங்களே போய் என்ன சொல்றது ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து இந்த நிறுவனம் ஏன்னா மணி கிளாம்பிங் தான் பண்றாங்க, பணத்தை இங்க வாங்கி அங்க கொடுக்கறது, அங்க வாங்கி இங்க கொடுக்கறது, இங்க வாங்கி கொடுக்கறது தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் அங்க நடந்திருக்கு. இது இன்னும் அப்படியே வளர்ந்துட்டே போச்சு அப்படின்னா அவர் வெளியே வர்றது, நீங்க பண்ற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் நேரடியாக மைவித்தி நிறுவனத்தை பாதிக்கும். ஏன்னா நீங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க, மக்களே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதனால என்ன ஆகும், மைவித்தி நிறுவனத்துக்கு பெரும் செட்பேக் ஏற்படும் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ஆர்டிகல் நான் படிக்கிறேன்.
ஹாய், நீங்க கட்ட போற கட்டடம் சின்னதோ பெருசோ அது தரமானதா இருக்கணும். ஏன் அப்படின்னா கட்டுமானத்தினுடைய பொருட்களின் விலை இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு கட்டடம் நமக்கு தரமா கிடைக்கணும்னா சிவில் இன்ஜினியரிங் வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யும் பொழுதுதான் அது தரமா கிடைக்கும். அப்படி நாம செய்யாம ஒரு கான்ட்ராக்டரை வச்சு இல்ல ஒரு மேஸ்திரியை வச்சு நாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது எது மாதிரின்னா, நமக்கு உடம்பு சரியில்லாதப்போ நம்ம வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்க்காம கம்பவுண்டரை பார்த்து இல்லை மெடிக்கல் ஷாப்புக்கு போய் நம்ம மெடிசன் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு காரியம். அப்படி நம்ம செய்யலாமா? நிச்சயமா செய்யக்கூடாது. நான் உங்க civil engineer from Vijay builder. நாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ரெசிடென்சியல், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் கன்ஸ்ட்ரக்ஷனை சக்சஸா முடிச்சிருக்கோம். எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தேவைக்கும் நீங்க எங்களை அணுகலாம். நன்றி.
அந்த அந்த ஆர்டிக்கலோட ஹெட்லைன் தான் நம்மளுடைய தம்ப்நெயிலாவே இருக்கும். இப்போ அந்த ஆர்டிக்கல்ல படிக்கிறேன். என்னன்னா, எல்லோரும் எச்சரித்தும் ஏமாந்து விட்டோமே, பறிபோன ஆயிரம் கோடி புலம்பும் my V three ads முதலீட்டாளர்கள்.
உள்ள நம்ம ஆர்டிக்கலுக்குள்ள போலாம். My v three ads உரிமையாளர் சக்தி ஆனந்தன் ஒரு வழியாக நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். இதனால் மதுரையில் சரி இதனால் இதுவரையில் நிறுவனத்தை நிறுவனத்துக்கு துணை நிற்போம் என்று போராடிய முதலீட்டாளர்கள் இப்போது எல்லோரும் எச்ச எச்சரித்தும் ஏமாந்து விட்டோமே என்று புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். கோவை மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வருகிறது my v three ads நிறுவனம். எங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்து ஆப்பில் விளம்பரம் பார்த்தால் உட்கார்ந்த இடத்திலிருந்தே தினமும் ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என்று விளம்பரப்படுத்தியது இந்த நிறுவனம். இதை நம்பி பாமரர்கள், படித்தவர்கள் என்று சுமார் ஐம்பது லட்சம் பேர் இதில் முதலீடு செய்திருக்கிறார்கள். இதை தொடர்ந்து my v three ads நிறுவனம் குறித்து புகார்களும் அதிகரிக்கவே கோவை சைபர் கிரைம் போலீசார் தாமாக முன்வந்து, பாத்தீங்களா இந்த லைனை அன்லைன் பண்ணணும், மறுபடியும் நான் படிக்கிறேன். இதை தொடர்ந்து my v three ads நிறுவனம் குறித்த புகார்களும் அதிகரிக்கவே கோவை சைபர் கிரைம் போலீசார் தாமாக முன்வந்து கோவை சைபர் கிரைம் போலீசார் தாமாக முன்வந்து இந்த விவகாரம் குறித்து வழக்கு பதிவு செய்தனர். இப்ப புரியுதுங்களா? ஸ்லோ மோட்டோவா அவங்க கேஸ் எடுத்திருக்காங்க கேஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது மக்களுக்கு யாருக்கும் புரியல. நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்கிறாங்க, உனக்கு என்ன வந்துச்சு, உனக்கு என்ன அக்கறை, உனக்கு என்ன பிரச்சனை, நாங்க என்னமோ பண்றோம், எங்க பணம் நான் போடுறேன், நான் லாஸானா ஆயிட்டு போறேன், எனக்கு லாஸ் வந்தா வந்துட்டு போகுது, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாங்க. நம்ம நம்ம நாட்டுல தற்கொலை செய்து கொள்வது எவ்வளவு பெரிய சட்ட விரோதம் தெரியுங்களா? சட்டத்துக்கு புறம் முரணான ஒரு செயல், சட்டவிரோத செயல். என் உயிர் தாங்க, என் உடலு தாங்க, நான் போய் தற்கொலை பண்ணிக்கிறேங்க, உனக்கு என்னங்க பிரச்சனைன்னு போய் நீங்க அரசு அரசியல் சட்டத்துல போய் கேட்பீங்களா? உங்க உயிரை நீங்கள் போக்கிக் கொள்வதற்கு கூட இங்க சட்டத்துல இடம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன் பணம் தாங்க, நான் போடுறேங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்க பணம் உங்களோட போச்சு அப்படிங்கிறத தாண்டி நீங்க பத்து பேரை போட வைக்கிறீங்க, அந்த பத்து பேர் நூறு பேர் ஆகுறாங்க, நூறு பேர் இன்னைக்கு ஐம்பதாயிரம் பேர் ஆயிரு ஐம்பது லட்சம் பேர் ஆயிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ இது சட்டவிரோத செயல் இல்லாம என்ன? இப்ப ஏன் போலீசார் வந்து சைபர் கிரைம் போலீசார் வந்து தாமாக முன் வந்து இந்த வழக்கை எடுக்கணும்? போய் இப்ப நீங்க போலீசார்கிட்ட போய் கேளுங்களேன், உங்களுக்கு என்ன போலீஸ் சார், உங்களுக்கு என்ன காவல்துறை சார்ந்த போலீசார்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க எதுக்கு இந்த வழக்கையெல்லாம் எடுக்கிறீங்க, எதுக்கு நீங்க அதை பண்றீங்க, எங்க பணம் நாங்க போடுறோம், வந்தா வராட்டி நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு கேட்பீங்களா? இப்போ நீங்க வந்து சமுதாயத்துல ஒரு அநீதி நடக்குது, உங்க கண்ணு முன்னாடி ஒரு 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 திருட்டு நடக்குது, நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா?
ஏ நீ எல்லாம் எதுக்கு கேட்கிற அப்படின்னு திருடன் கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஏன்னா உங்க உங்க நீங்க திருடக்கூடிய இடம் அப்படிங்கிறது அன்றாடம் காட்சிக்கிட்டு இருந்து அன்றாடம் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமிச்சுட்டு இருக்கிற மக்களுடைய பாக்கெட்ல கை வைக்கிறாங்க. பிக் பாக்கெட் அடிச்சு உங்க கண்ணு முன்னாடி பார்த்தா நீங்க கேட்க மாட்டீங்களா? புடிச்சு கொடுக்க மாட்டீங்களா அவன் திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? அதைத்தான் நாங்க எடுத்து வரைக்கிறோம். மக்கள் கவனமா இருங்க, மக்கள் கவனமா இருங்கன்னு. உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? நீங்க பணம் போட்டீங்களா? நீங்க பணம் போட்டிருக்கீங்களா? நான் எங்க பணங்க? நீங்க உங்க பணம் உங்க பணம்னு சொல்றீங்களா? உங்களுக்கு இன்னொருத்தர் தான் போட வச்சாரு, அவரை இன்னொருத்தர் போட வச்சாரு, அவர் இன்னொருத்தர் போட வச்சாரு. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் பணம் போட வைத்தார்கள் இல்லையா? இது மாதிரி எங்க கிட்டையும் என்கிட்டையும் வந்து பணம் போடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. மைவித்திரி மீட்டிங் வாங்க கூப்பிட்டு இருக்கிறாங்க. எனக்கு க்ளோஸ்டு உறவினர்கள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. என்னையும் போட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்ப என்கிட்ட வந்து பணத்தை போடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கும் போது நீங்கள் செய்வது தவறு என்று சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை எப்படி எல்லாம் போகும்? இது என்னுடைய பணங்க, நான் மைவித்திரி ரைட் பண்ணி போடுறேங்க அப்படிங்கிறது சொல்றதுக்கு உங்க உங்களுக்கு உரிமை, உங்களுக்கு ஆசிய சிட்டிசனா உரிமை இருக்கும் போது இது போர்ஜரி பண்றாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, எனக்கு உரிமை இருக்கு. இது போர்ஜரி அல்ல, இது நியாயமா தான் நடக்குதுன்னு நிரூபிச்சுட்டு அவர் வெளியே வரும்போது தானே தெரியும் இல்லையா? அப்போ சமுதாயத்தில் நடக்கக்கூடியதை யாரும் எதையுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றது தவறான ஒரு விஷயம். இதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ அடுத்தது மறுபடியும் இந்த வாசகத்தை படிக்கிறேன். கோவை சைபர் கிரைம் போலீசார் தாமாக முன் வந்து இந்த விவகாரம் குறித்து வழக்கு பதிவு செய்தனர். அப்போது my v three ads நிறுவனத்தில் நிறுவனத்தை நிறுவன துணை நிற்போம் என்று my v three ads நிறுவனத்திற்கு துணை நிற்போம் என்று முதலீட்டாளர்கள் பலர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிறுவன உரிமையாளரின் தூண்டுதலின் பேரில் காவல்துறைக்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. இங்க பாருங்க, நிறுவன உரிமையாளரின் தூண்டுதலின் பேரில் காவல்துறைக்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக my v three ads நிறுவனம் குறித்து பல்வேறு புகார்கள் எழுந்ததால் இந்த வழக்கு சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசுக்கு மாற்றப்பட்டது. இதற்கிடையே பொதுமக்களிடம் முதலீடு பெற்று பல கோடி மோசடி செய்த வழக்கில் ஜாமீன் மறுக்கப்பட்டதால் my v three ads நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தன் சென்னையில் உள்ள தமிழ்நாடு முதலீட்டாளர் நல பாதுகாப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த ஐந்தாம் தேதி சரணடைந்தார். இந்த நிலையில் கடந்த ஐந்து மாதங்களாக உறுப்பினர்களுக்கு பணம் கொடுக்காமல் அந்த நிறுவனம் மோசடி செய்துவிட்ட செய்துவிட்டதாக புலம்பி புலம்பி தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில் நிறுவனம் பணம் கொடுக்காமல் அந்த நிறுவனம் மோசடி செய்துவிட்டதாக புலம்பி புலம்ப தொடங்கியிருக்கிறார்கள். முதலீட்டாளர்கள் இது தொடர்பாக நம்மிடம் பேசிய பேசிய போது முதலீட்டாளர்கள் சிலர் கடந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு யாருக்கும் பணம் கொடுக்கப்படவில்லை.
கேஒய்சி அப்டேட் செய்ய வேண்டும், தேர்தல் காலகட்டம் என உப்பு சப்பில்லாத காரணங்களை கூறி பணத்தை பணத்தை கொடுக்காமல் இழுத்தடிக்கின்றனர். நிறுவனத்தின் எம்டி சக்தி ஆனந்தனும் பணத்துக்கு பதில் சொல்லாமல் நீதிமன்றத்தில் போய் சரணடைந்து விட்டார். பாத்தீங்களா? இப்ப அவரு போனாரு, உள்ள போனாரு, நான் உள்ள போறேன், நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல நான் என்ன அரெஸ்ட் கூட பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு போனாரு. பணம் என்னாச்சுன்னு கொடுத்துட்டு போக வேண்டியதுதாங்க. உங்க நிறுவனம் நல்ல உங்க நிறுவனம் நல்ல நிறுவனம் தானே, இவ்வளோ பஞ்சாயத்து பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? டைரக்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா? இவர் மட்டும்தானே சரணடைஞ்சிருக்காரு. இவர் இந்த நிறுவனத்துல ஒரு எம்டி வந்து எல்லாருக்கும் அந்த அக்சஸ் கொடுத்துருப்பாங்க. அவர் அவருடைய டிரான்சாக்சனுக்கு உண்டான ஏற்பாடு, ஒரு ஓடிபி வருமா, எந்த மொபைலுக்கு ஓடிபி வருமோ அந்த அட்மினுக்கு எல்லா அக்சஸும் கொடுத்துருப்பாங்க. இவர் பணத்தை போ இவர் உள்ள போனாருன்னா எத்தனை டைரக்டர் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு நீங்க பணத்தை போட முடியாதா? பணத்தை இது வரைக்கும் எத்தனை பேர்த்துக்கு பேலன்ஸ் இருக்குதோ அத்தனை பேர்த்துக்கு பணத்தை கொடுத்துட்டு உள்ள போய் இவர் பேச வேண்டியது தானே. ஏன் பணத்தை கொடுக்காம போனாரு? எல்லோரும் எச்சரித்தும் இப்படி ஏமாந்து விட்டோமே என்று இப்போதுதான் எங்களுக்கு உரைக்கிறது. பாருங்க, நல்ல வார்த்தை இது. என்னன்னா, நிறுவனத்தின் எம்டி சக்தி ஆனந்தனும் பணத்துக்கு பதில் சொல்லாமல் நீதிமன்றத்தில் போய் சரணடைந்து விட்டார். எல்லோரும் எச்சரித்தும் இப்படி ஏமாந்து விட்டோமே என்று இப்போதுதான் எங்களுக்கு உரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றாங்கன்னா முதலீட்டாளர்கள் சொல்றாங்க. பலர் கந்து வட்டிக்கு கடன் வாங்கியும் நகையை அடமானம் வைத்தும் பணம் கட்டியிருக்கிறோம். நாங்கள் முதலீடு செய்த பணம் கிடைக்காவிட்டால் தற்கொலை செய்வதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்கின்றனர். யாரு? மைவி த்ரீல பணம் போட்டவங்க. இந்த மோசடிக்கு எதிராக தொடர்ந்து போராடி வரும் பாமகவின் கோவை மாவட்ட செயலாளர் திரு அசோக் ஸ்ரீநிதி. இந்த மோசடிக்கு எதிராக தொடர்ந்து போராடி வரும் பாமகவின் கோவை மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி myv three ads நிறுவனத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் கட்டி இரண்டு லட்சம் பேர் கிரவுன் மெம்பர்ஸாக இருக்கின்றனர். மாதந்தோறும் சராசரியாக இவர்களுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்க வேண்டிய இருக்கிறது. சராசரியாக மாதம் ரூ பத்தாயிரம் கொடு கொடுக்க வேண்டியதாக என கணக்கு கணக்கு எடுத்து கொண்டாலும், அதாவது மாதம் பத்தாயிரம் கொடுப்பதாக கணக்கெடுத்து கொண்டாலும் ரெண்டு லட்சம் பேருக்கு மா மாதம் இருநூறு கோடி கொடுக்க வேண்டியிருக்கும். அதன்படி கடந்த ஐந்து மாதங்களில் ஆயிரம் கோடி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் தரவில்லை. இது தவிர புதிய உறுப்பினர்களை இணை இணை இணைத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் மற்றும், அதாவது ஆயிரம் கோடி வந்து கொடுத்திருக்க வேண்டும், ஆனால் தரவில்லை. இது தவிர புதிய உறுப்பினர்களை இணைத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் மற்றும் பிஎம் எஸ் எம் உள்ளிட்ட மற்ற பிரிவு உறுப்பினர்களுக்கு உறுப்பினர்களுக்கான பணம் என மொத்தமா மொத்தத்தையும் சேர்த்தால் தொகை இன்னும் அதிகரிக்கும். அவ்வளவு பணம் அந்த நிறுவனத்திடம் இல்லை. அதனால் தான் தந்திரமாக கோர்ட்டில் சரணடைந்திருக்கிறார் சக்தியானந்தன். அவர் ஏன் சரணடைந்தாருன்னு தெரியுதுங்களா? இப்ப நாம போய் சரணடைஞ்சிட்டோம்னா பிரச்சனை கிடையாது, ஏன்னா பணம் கொடுக்க முடியாது. ஏன் பணம் கொடுக்க முடியாது? உள்ள புது இன்வெஸ்டார் வந்தாதான் பணத்தை கொடுக்க முடியும். இந்த பிரச்சனை என்பது பூதாகரமா ஆயிட்டதுனால முதலீட்டாளர்கள், அதாவது புதுசா உள்ள வரவங்க எல்லாம் அப்படியே கணிசமா பேக் அடிச்சிட்டாங்க. கணிசமா பேக் அடிச்சதனுடைய விளைவு இவர்களால யாருக்கு ஏற்கனவே உள்ளவங்களுக்கு பணம் கொடுக்க முடியல, இப்பவும் பணம் கொடுக்க முடியாது, ஏன்னா பணம் இல்லை. நம்ம இன்னும் நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. பேசாம உள்ள போயிட்டோம் அப்படின்னா இது கேஸ் கேஸ் ஆகி அது விசாரணை போய் ஏதோ காரணங்கள் சொல்லி இது என்ன பண்ணிடலாம், ஏன்னா இதை வந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தந்திரமான ஒரு ராஜதந்திர செயல் தான் அவருடைய இந்த வேலை. இன்னொன்னு சொல்ல போனா எனக்கு ஒரு ஆரம்பத்து சந்தேகம் இருக்கு. எங்க கோயம்புத்தூர்ல கூடுனது இந்த பிரச்சனை நடந்தது எல்லாமே இந்த நிறுவனத்தை எப்படியாவது க்ளோஸ் பண்ணணும், ஏன்னா இது வளர்ந்துட்டே போச்சுன்னா கொடுக்க முடியாது, அதனால பேசாம அது க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கோயம்புத்தூர்ல எல்லாம் ஒன்றாக திரண்டு இந்த அளவுக்கு மைவித்திரிய ஒரு இஷ்யூ ஆக்குனது அப்படிங்கிறது கூட ஒரு இந்த இடத்துல யோசிக்க தோணுது. நான் அடுத்து படிக்கிறேன். நிர்வாக இயக்கு இயக்குனராக சக்தி ஆனந்தன் இருந்தாலும் மதுரை விஜயராகவன் என்பவரே இந்த நிறுவனத்தின் மூளையாக இருக்கிறார். விஜயராகவன் பேரில் மட்டும் கடந்த ஓராண்டில் நூறு கோடிக்கு சொத்து வாங்கி இருக்கின்றனர். விஜயராகவனை காப்பாற்ற காப்பாற்றுவதற்காக சக்தி ஆனந்தன் சரணடைந்திருக்கிறார். கார், வீடு, நிலம் உள்ளிட்ட தங்களது சொத்துக்களை விற்க முயன் முயன்று வருகின்றனர். அப்படி விற்றாலும் கூட முதலீடு செய்த மக்களின் பணத்தை மீட்டு கொடுக்க முடியாது. எனவே காவல்துறை உடனடியாக அந்த ஆப் மற்றும் நிறுவனத்தின் சொத்துக்களை முடக்கி மக்களின் பணத்தை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருக்கிறேன் என்றார். யாரு? நம்முடைய அசோக் ஸ்ரீநிதி அவர்கள். கடந்த மே மாதம் கோவை மாநகர காவல்துறை my v three ads நிறுவனத்தில் முதலீடு செய்ய செய்யலாம் செய்யலாம் என்று தகவல் வந்தால் கடந்த மே மாதம் கோவை மாநகர காவல்துறை my v three ads நிறுவனத்தில் முதலீடு செய்யலாம் என்று தகவல் வந்தால் அது சட்டவிரோதமானது, மோசடியானது, பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தது. ஆனால் my v three ads நிறுவனம் தொடர்ந்து புதிய உறுப்பினர்களை இணைக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அவர்களின் ஆப்பும் ஆக்டிவாகவே இருக்கிறது.
பணத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய விஜயராகவன், சக்தியானந்தன், இயக்குநர்கள் உள்ளிட்டோர் வழக்குகளுக்காக செல்போன்களை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு நாங்கள் தலைமறைவாக இருக்கிறோம் என்று பகிரங்கமாக வீடியோ வெளியிடுகின்றனர். இந்த வழக்கை விசாரித்து வரும் சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் டிஎஸ்பி அண்ணாதுரையிடம் பேசினோம். எங்கள் தொடர் நடவடிக்கையால் சக்தியானந்தனின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களாக பணம் கொடுக்கவில்லை என்று புகார் வருகிறது. தற்போது அந்த நிறுவனத்தின் மீது ஐந்து பேர் புகார் அளித்திருக்கின்றனர். மக்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளிக்கலாம். சரணடைந்த சக்தியானந்தனை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க இருக்கிறோம். அடுத்த கட்டமாக அவர்களின் ஆப்பை தடை செய்து சொத்துக்களை முடக்கி மக்களின் பணத்தை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதுல ஒண்ணு முக்கியமான இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். மக்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய காவல்துறையே சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இன்னமும் காலதாமதம் செய்யாம மக்கள் தங்களுடைய செயல்பாட்டை நீங்க தான் முடிவு பண்ணணும். நாம யார்கிட்டையும் போய் சொல்லலை. இது வந்து இந்த ஆர்டிக்கல் நான் முழுசா படிச்சுட்டேன். ஸோ மக்கள் இன்னும் அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நானும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன், நீங்களும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஸ்கேம் நடக்க வேண்டியதை நம்ம வந்து ஒரு தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா ஜிஎம்ஆர் எஸ்கேப் ஆயிட்டாங்க, போர்கார்ட் எஸ்கேப் ஆயிட்டாங்க, அதுக்கு முன்னாடி ஆருத்ரா, அப்புறம் நியோ மேக்ஸ், நிறைய இருக்கு, நிறைய நிறுவனங்கள் இருக்கு. இப்போ அவங்கெல்லாம் எஸ்கேப் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து இவர்கள்கிட்ட காவல்துறை கிட்ட தான் போய் நிற்போம். காவல்துறை கிட்ட வந்து என்ன சொல்லுவோம், கேஸ் கொடுத்து எப்படியாவது கண்டுபிடிச்சு எங்களுக்கு இதை ரெக்டிஃபை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிற்போம். இப்போ இது முன்கூட்டியே நம்ம ஒரு தடுத்து நிறுத்தியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு சம்பவம், உண்மையான ஒரு அதுதான். இந்த வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.